Viewers, நான் Ramesh, welcome to Vijay Movie Talk, welcome to another video. நேற்று என்னுடைய வீடியோவில் நானே சொல்லியிருப்பேன், முந்தா நேற்று Kanguva ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருந்தப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு Kanguva உண்மையாலுமே நல்லா எடுத்திருக்காங்க, அதோட சிஜி ஒர்க்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க, கிளிம்ஸை விட பெட்டராக இருக்குன்னு நம்மளே அந்த Kanguva படத்தை பாராட்டணும், அந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்னு மனசார நம்ம வாழ்த்துறோம். ஆனால் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் என்ன போடுறாங்க அப்படின்னா, the negative reviews for Kanguva trailer are only coming from Vijay fans. If there were that many negatives, it would be understandable, but this is completely unnecessary and dear Anils, even if God is good, there will be flood of negative அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம பசங்க வந்து அப்படியே சவுடு மேலே அப்புறம் மாதிரி ஒரு பஞ்சையும் கொடுத்துட்டாங்க. 4 ஃபேன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி. Okay, so coming to this message, இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் Kanguva படத்துக்கு விஜய் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தான் போதா அப்படின்றது தான் இந்த வீடியோ நம்ம முல்லாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் தளபதியோட அடுத்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு பற்றிய சில விஷயங்களையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Okay, coming to the Kanguva trailer. Of course Kanguva trailer release ஆச்சு. அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் பண்ண வேண்டிய படத்துக்கு இப்போயே அவங்க வந்து ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஏன் Kanguva ட்ரெய்லரையும் கோட் படத்துடைய ட்ரெய்லரையும் முன்னாடி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பல கான்வர்சேஷன்ஸ் நம்ம ட்விட்டரில் பார்த்துருந்தாலும் அது ரெண்டும் வந்திருந்தால் எது அடி வாங்கியிருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. பட் இருந்தாலும் நம்ம அதை ஏன் நம்ம யாரை சொல்லுவானே. பட் இப்போ இங்கே சொன்னதில் விஜய் ஃபேன்ஸ் வந்து Kanguva ட்ரெய்லரை கழுவி ஊத்துறான்னு சொல்கிறாங்க. பட் இவங்கெல்லாம் பிஸ்மி அப்படின்னு ஒருத்தர் வந்து உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு, அதை பார்த்தாங்களா இல்லையானே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆள் தான் அந்த படத்தை ட்ரெய்லரை வந்து கழுவி ஊற்றுனதுலேயே நம்பர் 1ஆக கழுவி ஊற்றிருக்காப்புல. அதுலேயே ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்காப்புல, எப்படின்னா அந்த படம் Kanguva வந்து ஒரு பாகுபலி போன்று எடுக்கணும்னு, ஆனால் அதை பார்த்து எடுக்காமல் சூடு போட்டுக்கிட்டாங்க டைரக்டர்ஸு. அதில் வந்து பாகுபலியில் வந்து பிரபாஸாக இருக்கட்டும் இல்லை ராணாவாக இருக்கட்டும், அவங்கள பார்க்கும்போது இருக்கிற அந்த ஒரு கம்பீரம் நமக்கு சூர்யாவை பார்க்கும்போது இந்த படத்தில் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணார். இது எல்லாத்துக்கும் மேலே ஃபெயிலியரான புலி படத்துக்கு கூட தான் வந்து Kanguva வந்து கம்பேர் பண்ணுறாங்களே ஒழிய ஹிட்டான பாகுபலி கூட கம்பேர் பண்ணலை. ஸோ இந்த இடத்துலையே Kanguva எந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை அப்படியே ஒரு காமெடி படமாக எடுத்து வச்சுருக்காங்க, ஒரு கார்ட்டூன் பார்க்குற மாதிரி இருக்கு எடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி கழுவி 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 ஊற்றிட்டு இருக்காப்புல எல்லா மீடியாலையும். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான் தெரியாது. ஆனால் இவங்க எங்கே நொட்டிக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் தான் வந்து சூர்யாவோட படத்துக்கு இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வீடியோக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இது இவங்க மட்டும் இல்லை, அடுத்து அஜித் வந்தாலும் சரி ரஜினி வந்தாலும் சரி எல்லாரும் இதே காரணத்தோடு தான் வருவாங்க. பட் உண்மையாலுமே விஜய் அவர்கள் ஃபேன்ஸ் வந்து இந்த ஹீரோஸ் படங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினச்சாலோ இல்லை இந்த ஹீரோக்களை படங்களை வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாவோ சத்தியமாக சொல்ல எழுதி வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து 100 கோடி அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடவே முடியாது எந்த படத்துலையுமே.
ஏன்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும் பாய்காட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பாதி பேர் படம் பார்க்குறதுக்கு ஆளே கிடையாது தேட்டரில். தேட்டரில் வந்து படம் பார்க்குறது எங்களை மாதிரி ஆளுங்க தான். அது எங்கள் ஃபேன்ஸு, விஜய் தளபதி ஃபேன்ஸு, தளபதி படம் வராத டயத்தில் இந்த மாதிரி சூர்யா படமோ அஜித் படமோ ரஜினி படமோ போய் உட்காந்து தேட்டரில் பார்க்குறோம். பார்க்குறனால தான் உங்களுக்கு கொஞ்சமாவது கூட்டம் வருது. நல்லா எடுத்திருக்கீங்களா எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் நீங்கள் நல்லா எடுத்திருந்தாலும் எடுக்கலைனாலும் நீங்கள் லியோக்கு கழுவி ஊற்றுன மாதிரி ஜெயிலருக்கு யாரும் கழுவி ஊற்றுனது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் துணிவை கம்பேர் பண்ணி வாரிசை கழுவி ஊற்றுன மாதிரி நம்ம துணிவை கழுவி ஊற்றுனது கிடையாது. ஸோ நமக்கு வந்து ஒரு படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். அது ஒன்று ரெண்டு விஷயத்தில் அதில் பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இது செட் ஆகலை, இது இவங்களுக்கு செட் ஆகாது, இந்த மேட்ரு ரஜினிக்கு இந்த மேட்ரு செட் ஆகலை, அஜித்துக்கு இந்த மேட்ரு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிருமே ஒழிய இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒப்பாரி வச்சுக்கிட்டு ட்விட்டரில் வந்து இந்த படத்தோட வசூல் எவ்வளோ தெரியுமா, அந்த படத்தோட வசூல் எவ்வளோ தெரியுமா, இது எவ்வளோ பீட் பண்ணி தெரியும். ஏன்னா ப்ரொடியூசருக்கே தெரியும்டா இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணிச்சுன்னு. அவங்கெல்லாம் வாயை பொத்திட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க உட்காந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் இவங்களோட நிலவரம். அண்ட் சூர்யாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக வேண்டிய ஒரு படமாக அவருடைய கரியரில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அடுத்தடுத்து எந்த படங்களுமே சரியாக போகல தேட்டரில் அப்படின்னும் போது இந்த படம் அவருக்கு ஹிட் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் இந்த படத்தை வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் அவருடைய பட்ஜெட், அதாவது அவருக்குன்னு இருக்க ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, பிஸ்னஸ் கெப்பாசிட்டி, அதை தாண்டிய ஒரு கெப்பாசிட்டியில் இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இந்த படத்தின் செலவுகளை வந்து கணக்கிட்டு தான் எடுக்கிறாங்க. படம் ஹிட் ஆகும், ஷூர் செட்டாக ஹிட் ஆகும் அப்படின்ற கணக்கில். பட் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே விஜய் ஃபேன்ஸ்லாம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, அட போடா இவன் படத்தை போய் பார்க்கறதுக்கு நம்ம போய் பேசாமல் நம்ம தளபதியுடைய கட்சி வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு செப்டம்பர் 5க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் கிடையாது, அதோட முடிஞ்சிச்சு. கோர்ட் வந்துச்சுன்னா ஒரு ஒரு வாரம் 2 வாரம் கொண்டாடுவாங்க, அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ட்டிஸ், கட்சிஸ், மாநாடு, இப்படி இந்த வேலையில் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த டயத்தில் போயிட்டு இந்த Kanguva ரிலீஸ் ஆச்சு பார்க்குறதுக்கா, இல்லை வந்து வேட்டையன் ரிலீஸ் ஆகுதா, இல்லை மற்ற விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. மீதி அந்த கேப்பில் இருந்துச்சுன்னா போய் பார்ப்பாங்களே ஒழிய நீங்கள் இந்த மாதிரி நெகட்டிவ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பார்க்குற கொஞ்சம் நெஞ்ச எண்ணமும் சுத்தமாக போயிடும். படம் வந்து அப்புறம் நக்கிட்டு தான் போவோம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மாநாட்டுக்கான ஒரு வேலை வந்து ரொம்ப சூடாக போயிட்டு இருக்கு. ஆனால் மிகப்பெரிய சிக்கல்லையும் தமிழக வெற்றி கழகம் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மாநாட்டுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க, மிரள்றாங்க. இப்போ ரீசெண்டாக விக்கிரவாண்டி டோல்கேட் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல, விக்கிரவாண்டி டோல்கேட் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல ஒரு 3 லட்சத்துலேருந்து ஒரு 5 லட்சம் பேர் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் ஒரு இடத்த பார்த்துருக்காங்க அப்படின்னு இப்போ ஃபைனலாக சொல்லலை இன்னும், பட் அதை பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தளபதி அவர்கள் அடுத்து மாநாடு எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் மிக கான்சன்ட்ரேஷனாக வந்து போயிட்டு இருக்கும்போது இவங்க என்னன்னா சின்ன பசங்க மாதிரி Kanguva படத்துக்கு விஜய் ஃபேன்ஸ் தான் வந்து முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த படத்தெல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல படங்கள் எதாக இருந்தாலும் கொண்டாடுவோம் நாங்கள். இப்போ வேறு கொட்டுக்காளின்னு ஒரு படத்தோடைய ட்ரைலர் நேற்று ரிலீஸ் பண்ணாப்புல சூரி படத்துக்கு சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் அருமையாக இருக்குது ட்ரைலரு, செம்மையாக இருக்குது. நானே போட்டேன்.
அந்த அளவுக்கு அந்த ஒரு ட்ரைலர்லாம் அப்படி அப்படி வந்து முன்னாடி வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எங்கே தளபதி ட்ரைலர் எப்போ வரும், கோட் படத்தோடைய அப்டேட் எப்போ வரும்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். அது என்னடானா ஒரு ஒரு நாள் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன் இந்த வீடியோ நான் காலையில் போடுறேன்னா, ஈவினிங் கோட் படத்தோடைய அப்டேட் வரும், கண்டிப்பாக அதோடைய வீடியோஸ் நம்ம போடணும் அப்படின்றனால இந்த வீடியோ நான் காலையிலேயே போட்டுடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க போட்ட இந்த ட்வீட்டை பார்த்தோன்னே நமக்கு மண்டை சூடாயிருச்சு. நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்த்துக்கிட்டு நம்ம தளபதி பற்றி பேசிக்கிட்டு அவரை வந்து கொண்டாடிக்கிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கழிச்சிட்டத்தை நம்மளாம் எழுதக்கூடாது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு கூட்டம் வந்து ட்விட்டரில் உட்காந்து கோட் படத்தை எப்படிலாம் காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ட்விட்டர் வீடியோ எடுத்து போட்டேன். அது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் எந்த அளவுக்கு அவங்க மென்டல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த கூட்டத்தெல்லாம் விட்டுடுறாங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு சாதாரண நம்ம நாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க விஜய் ஃபேன்ஸே வந்து நோண்டுறதே இவங்க வேலையை வச்சுட்டு திரியும் போது தான் நமக்கு காண்டாகுது. உங்களோட ஆளுடைய உங்கள் ஹீரோக்களுடைய படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா தயவு செஞ்சு விஜய் அவர்களை பகைச்சிக்காமல் நீங்கள் வாட்டுக்கு வேலையை பாருங்கள். நீங்கள் விஜய் அவர்களுடைய படத்தை விஜய் அவர்களை பகைச்சிட்டாலும் சரி, விஜய் ஃபேன்ஸை பகைச்சிட்டாலும் சரி, அடி வாங்க போகிறது என்னமோ உங்கள் ஹீரோக்களுடைய படம் தான். ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி போய் படத்தை பார்ப்பீங்க, ரெண்டு நீங்கள் உங்கள் ஃபேன்ஸ் நீங்கள் ஒரு நாளோட முடிஞ்சிருண்டா. ஃபஸ்ட்டு நாள் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேன்ஸ் கூட்டம் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணுறதுக்கு தேட்டர் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது நாள் யார் போய் அந்த படத்தை பார்ப்பா அப்படின்ற கொஸ்டின் இங்கே வந்துடுது. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. படத்தை கண்டினியூவாக ஓட வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தளபதி மாதிரி ஒரு ஃபேஸ் வேணும். ஃபேன்ஸு, அதற்கப்புறமா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு, அதுக்கப்புறம் லேடிஸு, அதுக்கப்புறம் கிட்ஸு, அப்படி இப்படி தனித்தனி செக்மெண்ட்டாக போவாங்கடா தளபதி படத்துக்கெலாம். இப்படி இவங்க படத்துக்கெல்லாம் போக முடியாது. இப்போ Kanguva படம் வந்து எடுக்கிறீங்க, இது இந்த புராண கால படமாக இருந்தாலும் பாகுபலி மாதிரி இதில் வந்து பார்க்கறதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். பாகுபலியில் பார்த்தீங்கன்னா லவ் இருந்துச்சு, சென்டிமெண்ட் இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, ரத்த கலர் எல்லாம் இருந்தாலுமே கூட அது வந்து ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி கொண்டாடுற மாதிரி ஜனரஞ்சகமாக ஒரு ராஜா காலத்து விஷயத்தை வந்து பூர்த்தி எடுத்திருப்பாங்க. பட் Kanguva ட்ரெய்லரே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போதே ஒரு ட்ரைபிள் will success ட்ரைபிளோட ஒரு ஸ்டோரிஸ் மாதிரி தான் எடுத்திருக்கீங்க. அதை கம்ப்ளீட்டாக அந்த 2 ஹவர்ஸோ நீங்கள் 2.5 ஹவர்ஸோ படத்தை எடுக்கிறீங்கன்னா அதை அப்படியே உட்கார வச்சு பார்க்க வைக்கிறதே பெரிய விஷயம். அதை நீங்கள் ஒழுங்காக கொடுக்கணும். அந்த அவுட்புட் இல்லை அப்படின்னா ஏன்னா ஒரு காட்டுக்குள்ளே தெரிஞ்சுட்டே ஒரு படத்தை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா யாருக்குமே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது வந்து ஒரு மாதிரி ஒரு கட்டத்தில் சலிப்பு தெரியும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு இங்கே வந்து நோட்டிக்கிட்டு இருக்காம அந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறதுன்னு போய் பாருங்கடா சூர்யா ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ இதை முடிச்சுக்கிட்டு நம்ம அடுத்த தளபதியோடைய கோட் படத்துடைய ட்ரெய்லரை கொண்டாடுவோம். See you on another video. Love you all. Take care. Bye.